Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்ல குழந்தை, இப்பொழுது சிலர் மனம் வேதனையில் இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையற்ற வாழ்வில் கிடைக்கும் தருணங்களில் மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் பலர் கவலை, வெறுப்பு, கோபம் என சுமந்து சுமந்து வாழும் நாட்களை கடந்து வரு கடந்து விடுகின்றனர். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. உடன் இருப்பவர்களோடு உடன் இருக்கும் தருணத்தில் மகிழ்ச்சியாக இரு. ஏதோ ஒன்றை தேடி அலைந்து மீண்டும் திரும்பும்போது வாழ்வில் மகிழ்ச்சியான தருணம் வந்துவிடுமா? பிடிவாதமாக மனவேதனையை சுமக்காமல் உன்னால் இறக்கி வைக்க முடிந்த முடிந்த வேத மனவேதனைகளை என்னிடம் கூறிவிட்டு இறக்கி வைத்துவிடு. இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு உனது வாழ்வை நீ நன்றாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வேதனையை சுமப்பதால் வாழ்வை தவிர்க்க முடியாது. ஆகவே உனது மனம் போல வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. அதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். துன்பங்கள் நீக்குவதற்கான வழி என்ன தெரியுமா? ஆசைகளை விட்டு விடுவதால் மனம் ஏற்பட்டு ஆசைகளை விட்டு விடுவதால் மட்டும் ஏற்பட்டு விடாது. சொல், செயல், சிந்தனை இம்மூன்றிலும் உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, அதே போலத்தான் எனது நாக்கு எனது இஷ்டம் என்ற எண்ணத்தில் பேசிவிட வேண்டாம். பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் உனது வார்த்தைகளை குறித்து பயந்து கொள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தராதவரை இந்த சாயப்பாவும் தருவதில்லை. இப்பொழுது உனக்கு சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடைகள் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டினாயோ, எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். இந்த சாயப்பா கொடுப்பதை நிறைவுடன் பெற்றுக்கொள், நிராகரித்து விடாதே என் செல்லமே. பிறகு சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை தொடரும் துன்பங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உனக்கான வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினை. அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். கவலை வேண்டாம் என் செல்லமே. இந்த சாயப்பா நேற்று உன் வாழ்வில் சில மாற்றத்தை நிகழ்த்தினேன்.
அதை உணர்ந்தாயா? சில விஷயங்களை நீ வேண்டுவாய், அது கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகும்போது நீயே மறந்து விடுவாய். ஆனால் உன்னுடைய எந்த சிறு வேண்டுதலையும் இந்த சாயப்பா நான் மறக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் நிறைவேற்றி வருகிறேன். நிச்சயமாக நிறைவேற்றுவேன். சரியான நேரத்தில் சரியான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் மட்டும் தளர்ந்து விடாதே என் செல்லமே, தைரியமாக இரு. உனக்கான திறமைக்கான பரிசு நிச்சயமாக என்றுமே உண்டு. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உண்டு. உழை உன் உழைப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றன என்று நினைத்து வருந்த வேண்டாம். அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனே அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அழிக்கிறது என்றது ஆத்ம ஞானம் உனக்கு தோன்றினால் அவற்றை பற்றி நீ கவலைப்பட மாட்டாய் என் செல்லமே. ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் விரிந்து பறந்து இருக்கிறது. நம்பிக்கையோடு நடைபோடும் உனக்கு எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. ஏன் எப்பொழுதுமே சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. இதோ உனக்கு என் தேவையில்லாததை ஏன் தேவையில்லாததை நான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்து கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். ஆம் செல்லமே. ஆகவே இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலம்தான். உனக்கான மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன் உன் சாயப்பா. இன்னும் உன் வாழ்க்கையில் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள். அதை நீ நன்கு அறிந்த அறிந்ததுதானே. அதை உணர்ந்து தெரிந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகள் நிமிடங்கள் என அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். ஆம் செல்லமே, இனி நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுக்கொள். வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது. தன்னுடைய செயலாக கிடைப்பதுதான் முழு வெற்றி. நீரைப் போல எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். உன் கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர அதுவே உனக்கு பாரமாக இருக்கக்கூடாது.
உன் மனதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். நீ நினைக்கும் வண்ணம் உயர்வாக வேண்டும், உயர்வாக இருக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியமாகிவிடும் என் செல்லமே. மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல. மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல. எவ்வளவு கொடியது என்று உன் சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால்தான் உனக்கு எந்த காரியமும் பெரியதாக தெரியவில்லை. உன் சமாளிக்கும் திறமையும் பொறுமையையும் நினைத்து உன் சாயப்பாக்கு மிக்க சந்தோஷம். மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று சூழ்நிலைகளை மாற்று, இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாற்றிக்கொள், உன்னை மாற்றிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள். ஆம், இது சாயப்பா உனக்கு என்றும் பாதுகாவலனாக இருந்து உனக்கு துணையாக இருந்து உனக்கு நான் அருள்பாலிக்கும் சத்திய வாக்கு என் செல்லமே. ஆம், எல்லாவற்றையும் எந்த ஒரு சோதனைகளும் வேதனைகளாக இருந்தாலும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று போராடி வா. பிறகு பார், மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நான் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறேன். அதை முதலில் புரிந்து கொள். நீ பிறரை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியது எல்லாம் போதும் என் செல்லமே. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலம்தான். நீ எதையும் தேடி தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். பிறகு பார், உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள எப்பொழுதெல்லாம் முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.